வாடிக்கையாளர் அனைவர் மீதும் இறைவன் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. Hi viewers, welcome back to அப்பா கடை. இன்னைக்கு நம்ம அப்பா கடை என்ன ஐட்டம் பார்க்க போறோம்னா ஷால் பார்க்க போறோம். ஷால்னா hijabshawl சொல்லலாம், இல்லை சுடிதார் ஷால் சொல்லலாம், எல்லா துப்பட்டா எல்லாரும் யூஸ் பண்ணாம பிரைடல் கலெக்ஷன் மாதிரி. இது ஆஃபர் ஐட்டம், பக்கா ஆஃபர் ஐட்டம். இங்கே பாருங்க, இது வந்து பக்கா பியூர் சில்க். சில்க்லேயே வந்து ஃபுல் ஜரி புட்டா வரும். பெரிய ஷால் மாதிரி சுடிதார் யூஸ் பண்ணி பாருங்க, நல்லா பெரிய ஷால் சுடிதார் யூஸ் பண்ணி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்ல பெரிய ஷால் மாதிரி இது ஃபுல் பிரைடல் ஷால். அதாவது மிக்சிங் ஐட்டம் இருக்கும், பிரைடலும் இருக்கும், ரெகுலர் எல்லா ஐட்டம் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆஃபர் ப்ரைஸ் மாதிரி. அதாவது ஒரு ஷால் வந்து வெறும் எழுபது ரூபாய், பக்கா ஆஃபர் ப்ரைஸ், நூற்றுக்கு நூறு ஆஃபர். வெறும் எழுபது ரூபாய்க்கு இந்த பிரைடல் ஷால் எங்கேயுமே வாங்க முடியாது. முந்நூறுரூவா வரும் இந்த சில்க் காட்டன் ஷால், முந்நூறுரூபா வரும். நம்ம ரேட் வந்து வெறும் எழுபது ரூபா, செவன்டி ருபீஸ். அதுவும் free shipping. ரெண்டு ஷால் ரெண்டு ஷால் வாங்கினா free shipping. எழுபது ரூபாய்க்கு ரெண்டு ஷால் வாங்கினா free shipping. யாரும் கொடுக்க மாட்டாங்க. கணக்கு பாரு, ஷிப்பிங்கே ஐம்பது ரூபா போச்சு. அப்போ என்ன வரும்? பாய்க்கு ஒரு ஒரு ஐம்பது ரூபான்னு ஷால் விலை வராதுமா. அந்த அளவுக்கு ரொம்ப கம்மி ரேஞ்ச் அப்பா ஸ்பெஷலாக கொடுக்குறோம். இன்னைக்கு ஸ்பெஷல் ரேட்டு. இது ஒன் டே ஆஃபர்மா, நிறைய பீஸ் கிடைக்காது. இது வந்து சில்க்கு, அது ரெண்டு ஐட்டம் ஒரு சில்க் வரும். அப்புறம் இது பாருங்க, இது டிஃப்ரெண்டான குவாலிட்டி மாதிரி. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிஃபானும் இல்லை காட்டனும் இல்லை, ஷிஃபான் காட்டன் ரெண்டுமே மிக்சிங். அதாவது வழுக்காது, சூடு வராது, ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஷிஃபானும் காட்டனும் மிக்சிங். இது வந்து நீங்க பார்த்தீங்கன்னா புர்காக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சாரிக்கு போட்டுக்கலாம், ஏன் சுடிதாருக்கு யூஸ், பெரிய ஷால் சுடிதார் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சுத்தியும் கேட்ப எல்லா வகையிலும் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய டிசைன்ஸ் காமிக்கிற பாருங்க, ஒவ்வொரு டிசைனை காமிக்கிற பாருங்க. இப்போ இது பாருங்க, அதே இதுல எல்லாம் வித்தியாசமா இருக்கும். எல்லா ஷாலுமே செம டிஃப்ரெண்டான ஷால், நல்லா துணி பாருங்க. அதாவது ரொம்ப சாஃப்ட் துணி மாதிரி ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதே காட்டன் மிக்ஸ் இருக்குது, வழுக்காது, சூடு வராது. காட்டன் ஷிஃபான் ரெண்டு மிக்ஸ் பண்ணி வெறும் எழுபது ரூபாய்க்கு எங்கேயும் வாங்க முடியாது. சாதாரண பிளைன் ஷாலே நூறுரூவா வரும். செவன்டி ருபீஸ் ஆஃபர் ஷால் மாதிரி இது. இதில் கலர்ஸ் காமிக்கிற பாருங்க, நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் இருக்குது. இதில் உங்களுக்கு காமிக்கிற பாருங்க, இந்த இந்த பாருங்க டிசைன் பாருங்க, ஒவ்வொரு டிசைன் டிஃப்ரெண்டாக எல்லாம் மேட்சிங், சுடிதாருக்கு மேட்சிங், எல்லா சாரிக்கு மேட்சிங், எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். அருமையான ஐட்டம், சூப்பரான காம்பினேஷன், கிடைக்கவே கிடைக்காதுமா. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. ஹோல்சேலில் ஹோல்சேலில் வேணா வாங்கி வச்சுக்காங்கம்மா, கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது இந்த ஐட்டம். ரொம்ப ஆஃபர் ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு பாருங்க. க்ரீனு, மெரூன், ப்ரௌனு, என்ன கலர் மாதிரி இது?
Maroon maroon.
இல்லை இல்லை ப்ரௌனு, க்ரீனு, இது வந்து grape colour, grape colour, navy blue, fancy ஏலக்காய் கலர், எல்லாமே டிஃப்ரெண்ட் கலரு. அப்புறம் பாருங்க ஆரஞ்சு, ஸ்பீடாக வைக்கிறேன் பாருங்க, ஆரஞ்சு, இது வந்து நேவி ப்ளூ, இது வந்து ஒயின் கலரு, இது பாருங்க சில்க் ஷால். இது இது சில்க் ஷால். இந்த ஷால் மட்டுமே முந்நூறுரூவா வரும். இது சிங்கிள் பீஸ் மாதிரி வெறும் எழுபது ரூபாய்க்கு free shipping. அதாவது ரெண்டு ஷால் வேணா free shipping, ஒரு ஷால் பண்ண முடியாதுமா ரெண்டு ஷாலுக்கு. இது பாருங்க, இது பாருங்க பிங்க், இதுவும் அப்படிதான். இது பாருங்க, இது ஷிஃபானும் காட்டன் மிக்சிங், ரொம்ப சாஃப்டா இருக்கும், வழுக்காது, சூடு வராது, டிஃப்ரெண்டான இது ஒரு ஐட்டம். இது பாருங்க, இது பாருங்க, இது பிரைடல் கலெக்ஷன். இது இது வந்து சுடிதார் ஷால். இது நிறைய ஸ்டைல் இருக்குது, சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஸ்பீடாக வைக்கிற பார்த்துக்காங்க, நிறைய கலெக்ஷன் இருக்குது. அதனால தான் இந்த கிரே கலரு, இந்த ஒரு லைட் லைட் கிரீன் கலரு, அப்புறம் இது ஒரு ஏலக்காய் கலரு, அதுக்கப்புறம் தள்ளி இது அதுக்கடுத்து பாருங்க, இந்த இது ஒரு க்ரீனு, இது ஒரு கிரே, அப்புறம் இது பாருங்க, இது ஒரு ப்ரௌனு, மெரூனு, கிரீன், நிறைய கலர்ஸ் இருக்குமா. எல்லா கலர்ஸும் வைக்கிற யாருக்கு எது வேணா உடனே ஆர்டர் புக் பண்ணுங்க, வெயிட் பண்ண வேண்டாம். முடிஞ்சளவு சீக்கிரம் புக் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் பத்தாதுமா, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணா அப்போ நான் போகிற அப்டேட்ஸ்லாம் ஒரு ஸ்பீடாக வரும். இது செம்ம சூப்பராக இருக்கு, அருமையான பிங்க் சூப்பர். இது க்ரஷ் மாதிரி, இது க்ரஷ் எல்லாம் மிக்சிங் தான். வெறும் எழுபது ரூபாய். இன்னைக்கு எழுபது ரூபாய்க்கு ஒரு டீயும் வடையும் தான் கிடைக்கும், வேற ஒண்ணுமே கிடைக்காதுமா. ஸோ பக்கா ஆஃபர், free shipping. எழுபது ரூபாய்க்கு free shipping பண்ற ஒரே கடை அப்பா கடை மட்டும் தான். பாருங்க, ட்ரெஸ் பாருங்க, எல்லா எல்லா துணியும் சூப்பராக, எதுவுமே சாதா துணி கிடையாதுமா. எல்லாமே ஆஃபர் ஆகிட்டு ஒன் டே ஆஃபர் தான்மா. ஒரு இரநூறு முந்நூறு ஷால் வந்திருக்கு, அவ்வளோ நிறைய ஷால் வரல. ஸோ சீக்கிரம் போயிடும், முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வாங்கிக்காங்க. ரீசெல்லர்ஸ் இருந்தீங்கன்னா உடனே ஆர்டர் புக் பண்ணுங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இது பாருங்க, சில்க், இது இது சில்க், இது முன்னா சாட்டின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக முன்னா சாட்டின் முந்நூறுரூவா வரும் இந்த ஐட்டம். இதுவும் அதே விலை எழுபது ரூபா வரும். இந்த பாருங்க, இது சிஃபானு எல்லாமே இருக்குது. சிஃபானு சில்க் ரெண்டு தான் வரும். சிஃபான்னா சிஃபான் கூட காட்டன் மிக்ஸ் இருக்கும், வழுக்காது, சாஃப்டா இருக்கும், சூடு வராது, நைஸா இருக்காது. இது சுடிதாருக்கு போடலாம், நைட்டிக்கு போட்டுக்கலாம், ஏன் புர்காக்கு போட்டுக்கலாம், சாரிக்கு போட்டுக்கலாம், எல்லாத்துக்கும் மேட்சிங் அமையும். இது பிரிண்ட் க்ரீனு, எல்லோ, ப்ளூ, அப்புறமா இது ஒரு கலரு, இது பாரு, இது ஒரு கலர், இது பாரு, சூப்பரான இங்கிலீஷ் ஷேடுமா, அருமையான கலரு. இது ஒன்று, இது இது நிறைய இருக்குது. இது நான் பாஸ் தெரியுமாம்மா? இது இந்த கலர்ஸ் பாருங்க, சூப்பர் சூப்பர் கலர், எல்லாமே அருமையான கலர்மா. ஸோ சீக்கிரமாக ஆர்டர் புக் பண்ணுங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இதெல்லாம் பீஸ் போட்டு அரை மணி நேரம் டாக் பிடிக்காது, எல்லாமே சீக்கிரம் போயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிருங்க, வெயிட் பண்ண வேண்டாம். திருப்பி திருப்பி சொல்ல ஒரே வார்த்தை தான், நிறைய பீஸ் கிடையாது, ஒரு முந்நூறு பீஸ் இருக்கும், அவ்வளோதாம்மா, நிறைய வரல. ஸோ முடிஞ்ச அளவு ஆர்டர் சீக்கிரமாக பிளேஸ் பண்ணுங்க, வெயிட் பண்ண வேண்டாம், வெயிட் பண்ண வேண்டாம். இது இந்த க்ரீனு, இந்த பிங்க்கு, ஒரு லைட் க்ரீன், டார்க் க்ரீனு, இது பாருங்க சூப்பர் கலர், பக்கா கிரே, அருமையான கிரே, டார்க் கிரீன், எல்லா மேட்சிங் இருக்கு. அதாவது சுடிதாருக்கு, சாரிக்கு எல்லாத்துக்கும் மேட்சிங்காக அமைஞ்சிருக்கும். வாய்ப்பே இல்லை இந்த ஐட்டம். அந்த பக்கா ஆஃபர் பீஸ். இந்த கிரீனு, இது ஒரு கலரு, இந்த எல்லோ வித் இது சில்க் ஷால், இது yellow with blue, super Pepsi blue, இந்த நேவி ப்ளூ, இந்த பிங்க்கு, இது அருமையாக க்ரஷ் மாதிரி, ஃபுல் க்ரஷ் ஷால் மாதிரி. இது முந்நூறுரூவா ஒரு ஷால் மட்டுமே, அருமையான குவாலிட்டி. இந்த இது ஒரு ஷிஃபானு, இது ப்ரௌனு. ஒன் செகண்ட் பாஸ் பண்ணுங்க பண்ணிட்டியா? அப்புறம் என்ன இது பாருங்க, சூப்பர் சூப்பர், எல்லாமே சூப்பர் சூப்பர், எல்லாம் அருமையான கலர் மாதிரி, ரொம்ப இங்கிலீஷ் கலரு, தமிழ் கலர், எல்லா கலருமே இருக்குது. வாய்ப்பே இல்லைம்மா. இது பக்க ஆஃபர், எழுபது ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. free shipping. ரெண்டு ஷால் வாங்கினா நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வாங்கினா ஐம்பது ரூபா ஷிப்பிங் போச்சுன்னா தொண்ணூறுரூவா பாக்கி. தொண்ணூறுரூவான்னு கணக்கு பாருங்க, நாற்பது ரூபா ஆச்சு ஒரு ஷால். நாற்பது ரூபாய்க்கு ஷால் கிடைக்குமா? வடையும் டீயுமே கிடைக்காது இன்னைக்கு விலை விலைவாசிக்கு. இது பாருங்க, சூப்பர் சூப்பர் ஷால் எல்லாமே அருமையாக இருக்குதா பாருங்க. இரநூத்தி முந்நூறு ஷால் வந்துருக்கு, அவ்வளோதான் வந்து நிறைய வரலாமா, அவ்வளோதான் வந்திருக்கு. ஸோ முடிஞ்சாலும் சீக்கிரம் பாருங்க. இது இது ஹோல்சேலில் வேணும்னாலும் உடனே வாங்கி வச்சுக்காங்கம்மா, எல்லா டைம் கிடைக்காது. ஒன் டே ஆஃபர் இது. இது வந்து ஃபைனல் முடிஞ்சு, அவ்வளோதான். இது மொத்தமாக ஒரு முந்நூறு பீஸ் இருக்கும், அவ்வளோதான் வந்திருக்குதுமா. ஸோ யாருக்கு எது வேணாலும் ஒன்றா ஆர்டர் புக் பண்ண வெயிட் பண்ண வேண்டாம். நம்ம நாளைக்கு நம்ம வேறு ஆஃபரில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.